ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் இனிப்பு பிடி கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கப்பால் 2 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கொழுக்கட்டை மாவு கூட சேர்த்துக்கலாம். எந்த கப்பால் அரிசி மாவு எடுத்தோமோ அதே கப்பால் 1.5 கப் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சமாக தண்ணி கலந்து இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணி கரைச்சிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, 2 ஏலக்காவை பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். இது இப்போ வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இதில் தூசு மண் எதனாச்சும் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கிறது நல்லது. இப்போ இந்த கரண்டியாலே நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இதில் ஒரு கப்பு அளவுக்கு, ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து துருவி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருப்பு எள்ளு எடுத்து தண்ணியில் அலசிட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா கிளறிட்டு ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் சூடாறினதுக்கப்புறம் எடுத்து கையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு அந்த மாவை நல்லா கட்டி இல்லாமல் பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து ஒரு சின்ன பால் மாதிரி உருட்டி விரலாலே நல்லா ப்ரெஸ் பண்ணோன்னா அந்த மாதிரி அச்சு மாதிரி வரும். இந்த மாதிரி இப்போ எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கலாம். இன்னொன்று இந்த மாதிரி ரெடி பண்ணி காட்டுற பாருங்க. எல்லா மாவையும் இதை மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு இட்லி தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி சூடானதுக்கப்புறம் இந்த இட்லி தட்டை வச்சுட்டு இருக்கிற எல்லா கொழுக்கட்டையும் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே போட்டு வேக வச்சு எடுத்துட்டா சூப்பரான பிடி கொழுக்கட்டை நமக்கு ரெடி ஆகிடும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.